Hebron Ministries.
சரி, இன்றைக்கு நம்ம கடலை குறித்து பார்க்க, ஓஷன் கடலை குறித்து பார்க்க போகிறோம். கிரகிக்க கூடாதபடி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? கடலை உருவாக்க. ஏரி இருக்குது, குளம் இருக்குது, குட்டை இருக்குது, மூணு இருக்குது. ஏரி, குளம், குட்டை. இது எப்படி உருவாச்சு? மழை பெஞ்ச தண்ணி ஒன்றா சேர்றது உருவாச்சு. ஆனால் கடலில் வந்து அப்படி இல்லை. கடல் நினச்சி பார்க்காதபடி 71% பூமியில் 71%, உலகம் முழுவதும் 71, 30% தான் லேண்டா. 71% என்ன பண்ணுருக்கு? கடல் ஆக்குப்பை பண்ணியிருக்குது. கடல் ஆக்குப்பை. ஆண்டவர் அது மனுஷனால் கிரகிக்க முடியாத ஒரு பெரிய திட்டம் கடலை தேவன் உருவாக்கியது. ஓஷன் சீன்னு சொல்கிறாங்க. ஓஷனை உருவாக்குறது அது மனுஷனால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு கட்டம். ஒரு சின்ன ஆர்டிஃபிஷியல் ஏரியை உருவாக்கிடுறான், ஆர்டிஃபிஷியல் குட்டையை உருவாக்கிடுறான், இல்லையா? நிறைய காரியங்களை மனுஷன் உருவாக்கிடுறான். ஆனால் கடலை மனுஷனால் உருவாக்க முடியாது. மேகத்தை மனுஷனால் உருவாக்க முடியாது. மழையை தேவனால் உருவாக்க முடியாது. கிரகிக்கக்கூடாது. பூமியை மனுஷனால் உருவாக்க முடியாது. கிரகிக்கக்கூடாத, beyond our imagination, beyond our understanding, நம்மளால் கிரகிக்க முடியாத காரியங்களை தேவன் நமக்காக உருவாக்கி வச்சிருக்கிறார். இந்த உலகம் எப்படி போயிட்டுருக்குது பார்த்தீங்கன்னா, நினச்சி பார்க்காத காரியம் எத்தனை காரியங்கள் நடைபெற்று கொண்டு, எது எதையோ நம்ம வாழ்க்கையில் கும்பிட்டு கொண்டிருந்தோம், ஆராதிச்சு கொண்டிருந்தோம். சூரியனை ஆராதித்தோம், சந்திரனை ஆராதித்தோம். இப்போல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க போகிறாங்க, அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அங்கேயே அவன் போகிறான், போயிட்டு வரான். எங்கே இங்கேருந்து ராக்கெட் போயிட்டு சூரியனுக்கு போகுது, சந்திரனுக்கு போகுது, சூரியன்றன சந்திரனுக்கு போகுது, அடுத்து செவ்வாய் கிரகத்துக்கு போகுது. அந்த கிரகங்கள்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தெரியுது. அதை நம்ம ஆராய்ச்சி ஒன்றுமே இல்லை, எப்படி ஆராய்ச்சின்னு தெரியல. எதுக்காக ஆராய்ச்சியில் என்ன பயன் கிடைச்சி? ஒன்றும் இல்லை. அவங்க என்ன நமக்கு சேர்ந்த சூரியன் நமக்கு இதை, சந்திரன் என்ன செஞ்சு அவன் வந்து ஒளியை கொடுக்குது. அதை நம்ம கும்பிட்டோம், அதை கடவுளாக கும்பிட்டோம். ஆனால் அதற்கு மேலே அதையே உருவாக்கிற ஒரு கடவுளை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு அதுதான் நம்ம பார்க்க போகிறோம்.
கர்ப்பத்திலிருந்து உதிக்கிறது போல் சமுத்திரம் புரண்டு வந்தபோது,
38:8 எடுத்துங்க. 38:8. ஆ
கர்ப்பத்திலிருந்து உதிக்கிறது போல் சமுத்திரம் புரண்டு வந்தபோது அதை கதவுகளால் அடைத்தவர் யார்?
ஆ ஆ ஆ
மேகத்தை அதற்கு வஸ்திரமாகவும் இருளை அதற்கு புடவையாகவும் நான் உடுத்தின போது.
ஆ. இப்போ ஆண்டவர் தேவன் அருமையாக யோபுவோடு கூட பேசுகிறார். யோபுவோடு கூட பேசுகிறார். நீங்களும் பேசுனீங்கன்னா யோபு ஒரு இப்போ ஆண்டவரோட கூட பேசலாம். ஆனால் நீங்கள் வந்து நிறைய இழக்க வேண்டியிருக்கும். நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே போனால் அந்த உபத்திரவத்தில் ஆண்டவர் நோக்கி கதறி அழுதிங்கன்னா நிச்சயமாக தேவன் உங்களோட கூட நிச்சயமாக பேசுவார், நிச்சயமாக பேசுவார். ஹல்லேலூயா. யோபோடு பேசுகிறார், அவனோடு கூட அவனை நேசிக்கிறார். அவனுக்கு உபத்திரம் வருகிறது, பிசாசு எத்தனையோ உபத்திரவங்களை கொடுக்குறான். அந்த உபத்திரவங்களை தேவனுக்காக இந்த யோபு நிற்கிறான். தேவனுக்காக யோபு நின்னதுனால ஆண்டவர் அவனை என்ன பண்ணுறார்? நம்புறார். அவரோடு பாடுபட்டால் ஆளுகை செய்வோம் சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம பாடுபட்டால் ஆளுகை செய்வோம். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, எல்லாத்தையும் ஆண்டவர் ரிவீல் பண்ணுறாரு, உருவாக்குறார். கிரகிக்கக்கூடாத காரியங்களை ஆண்டவர் அவனுக்கு சொல்கிறார். அதுக்கு பதில் சொல்கிறான்னு கேட்குறாரு. அப்போ கர்ப்பத்திலிருந்து உதிக்கிறது போல் சமுத்திரம் புரண்டு வந்தபோது அதை கதவுகளால் அடைத்தவர் யார்? ஒரு சாதாரணமாக ஒன்று ஒரு ஆறு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? டேமு கட்டி அந்த ஆற்று தண்ணியை நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த டேம் தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறோம். திடீர்னு அந்த டேம் உடஞ்சிச்சுன்னா எல்லாம் ஊரே மூழ்கி போகுது, ஊரே மூழ்கி போயிடுச்சு, ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ யோசிச்சு பாருங்கள், நமக்கு நிறைய டேம் இருக்குது, 4-5 டேம் இருக்குது பாருங்கள். ஒகேனக்கல்ல ஒரு டேம் இருக்குது, இல்லை நிறைய டேமுங்க இருக்குது. அதில் வந்து எல்லாம் பண்ண தண்ணியை தேக்கி வச்சு வர மழை தண்ணி, பிறகு ஆற்று தண்ணியெல்லாம் தேக்கி வச்சு அதை பண்ணுறோம். அதையே திடீர்னு உடஞ்சி போச்சுன்னா அதை வந்து இது அந்த ஆறு திடீர்னு உடஞ்சி இது கடல் வந்துச்சுன்னா அதை யாரால் பண்ண முடியும்? ஆனால் அதை நான் என்ன பண்ணேன்? கதவுகளால் அடைத்து வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. எப்படி அடைச்சி வச்சுக்காரா? கதவுகளால். கர்ப்பத்திலிருந்து உதிக்கிறது போல ஒரு குழந்தை எப்படி வெளியே வருது, ஆச்சரியமாக இருக்குது, உள்ளே வளருது. அந்த குழந்தை என்ன பண்ணுது? திடீர்னு அவங்க ஒரு புஷ் கொடுக்குறாங்க, அந்த அம்மா கொடுத்துருக்காங்க, உடனே அந்த குழந்தை டமால் வந்து உழுது, வெளியில் வந்து உழுது. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ சிசேரியன் வந்து போகுது, வந்துடுச்சு. அவங்க அம்மாக்கெல்லாம் கஷ்டப்படாதம்மா அப்படின்னு எடுத்துடுறாங்க. ஆனால் நேச்சுரலாக அப்படி அது அப்படி தான் குழந்தை பிறக்கணும்னு ஒரு அந்த நாளில் இப்போ தானே சிசேரியன்லாம் வந்துச்சு, அந்த நாளில் கிடையாது. அந்த அம்மா அப்பா குழந்தைய அப்படியே செத்து போடுவாங்க சில டைமில், குழந்தை பிறக்காது இல்லையா? ஆனால் கடவுள் வந்து அது ஒரு பெரிய திட்டத்தை கத்திர வச்சுருக்க அந்த குழந்தைய அந்த கர்ப்பத்தில் உருவாக்குறார். XY chromosomes சொல்லுவாங்க, XY chromosomes. அப்போ அந்த அந்த குரோமோசோம்ஸ் வந்து குழந்தைய உருவாக்கி ஒரு அணு எவ்வளோ 1000 10,000 அணுக்களில் ஒரு அணுவை கண்டுபிடிச்சி அந்த அணுவை இன்னொரு அணுவோடு சேர்த்து பெண் குழந்தை ஆண் குழந்தைன்னு அவரே உருவாக்கி அதை என்ன பண்ணுறாரு? உங்களுக்கு நமக்கு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? பிறக்க செய்கிறார். பிறக்க சொல்லி டாக்டரால் நினச்சி கூட இப்போ இதெல்லாம் டாக்டரால் செய்ய முடியுமா? முடியாது. கர்த்தர் அவை எல்லாவற்றையும் செய்கிறார். ஹல்லேலூயா. பிறகு ஆண்டவர் என்ன பண்ணுறார்? அதுபோல் சமுத்திரம் புரண்டு வரும்பொழுது அதை கதவுகளால் அடைத்தவர் யார்? ஹல்லேலூயா. அந்த மெரினா பீச்சில் போகிறோம், அந்த அலையை பார்க்குறோம், ஆச்சரியமாக இருக்கும். அவர் அதை பற்றி பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? அதை கதவுகளால் அடைத்தவர் யார்?
அடைத்தவர் யார்?
ஹல்லேலூயா. சரி, அடுத்து சொல்கிறார் பாருங்க.
மேகத்தை அதற்கு வஸ்திரமாகவும்
மேகத்தை அதுக்கு வஸ்திரமாகவும்
இருளை அதற்கு புடவையாகவும் நான் உடுத்தின போதும் நான் அதற்கு எல்லையை குறித்து
நான் அதுக்கு எல்லை குறித்து
அதற்கு தாழ்பால்களையும் கதவுகளையும் போட்டு இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்குவது என்று நான் சொல்கிற போது நீ எங்கே இருந்தாய்?
மிஞ்சி வராதே, நீ எங்கே இருந்தாய்? ஹல்லேலூயா. சரி, இப்போ ஆண்டவர் கடலை குறித்து அநேக காரியங்களை கர்த்தர் பேசுகிறார். கடல்னா அதனுடைய என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, அதில் போடுறது முதல்ல பியூரிஃபிகேஷன், சுத்தப்படுத்துதல், சுத்தப்படுத்துதல், பியூரிஃபிகேஷன், சுத்தப்படுத்துதல். அந்த உப்பு தண்ணி என்ன பண்ணுது? பயங்கரமான அந்த உப்பு தண்ணி எல்லாத்தையும் சுத்தப்படுத்தும். நிறைய என்ன பண்ணும்? உப்பு சாரமற்று போனால் இதனால் சாரமாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? நிறைய காரியங்கள் உப்பை என்ன பண்ணுறாங்க? அது என்ன பியூரிஃபிகேஷனுக்கு, சுத்தப்படுத்துறதுக்கு உப்பை யூஸ் பண்ணாங்க. மீன் கழுவும் போது கூட என்ன பண்ணுவாங்க? அந்த அதை போட்டு தான் கழுவுவாங்க. பிறகு அது எல்லாத்தையும் அதுக்கு பிறகு பதப்படுத்து, ஊருக்காக கிளம்பும்போது அதை என்ன பண்ணுறாங்க? அதை வந்து பதப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று, ரெண்டு இது பியூரிஃபிகேஷன். ரெண்டாவது ரெனியூவல், புதுப்பிக்கிறதுக்காக. அது எப்போவுமே நீங்கள் அந்த உப்பு போட்டிங்கன்னா அது எப்படி அந்த நிலையில இருந்து கடைசியில் அந்த நிலையில் இருக்கும். ஹல்லேலூயா. கடைசி அந்த மாதிரிலையும் அந்த நிலையில் இருக்கும். ஒரு ஊறுகாய் பண்ணால் ஊறுகாய் வந்து உப்பு போடலன்னா ஊறுகாய் என்ன போயிட்டோம், கட்டு போயிடும். அதனால் உப்பு போச்சுன்னா உப்பு போட்டு அவங்க இது பண்ணும்பொழுது அது ஊறுகாய் எத்தனை வருஷங்கள் கெடாமல் வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா? அது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. இதை தேவன் என்ன பண்ணுறாரு? அந்த தண்ணியில் உப்பை கர்த்தர் வச்சுருக்காரு. எப்படி எவ்வளோ வச்சு போட்டு கரைச்சாருன்னு நமக்கு தெரியாது. நீங்கள் குழம்பு வைக்கும்பொழுது உப்பு போடுறீங்க, அந்த உப்பு போடுறீங்க, அந்த அவர் அவ்வளோ பெரிய கடலுக்கு உப்பு போட்டு வச்சுருக்காரு. அது எப்படிதான் அந்த உப்பை எங்கே அதை சுண்டுனா இது பண்ண எவாபரேட்டோட உப்பு கிடச்சிருது. அதில் ஒரு டேஸ்ட் இருக்குது. எவ்வளோ காரியம் யோசிச்சு கூட பார்க்க முடியாத காரியத்தை தேவன் நம்ம என்ன பண்ணுச்சு? அப்போது அது வந்து ரெண்டாவது என்ன பண்ணும்? ரெனியூவல், புதுப்பிக்கிறது. மூணாவது divine connection to the connection, divine connection, பரலோகத்தோட ஒரு தொடர்பு அதை வச்சிருக்குது. எப்படி தொடர்பு வச்சுக்குது? அதிலிருந்து அந்த அந்த எவாபரேஷன் போயிட்டு மேகத்தில் போயிட்டு அது தண்ணியாய் பொழியப்படுகிறது. Divine connection. அது போல கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் ஒரு தெய்வீக தொடர்பை கர்த்தர் வச்சுக்கிறார். ஹல்லேலூயா.
வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஒரு பெரிய கனெக்ஷன் வச்சுருப்பார். அதுபோல் கர்த்தர் கடலுக்கும் ஆண்டவர் அந்த மேகங்களுக்கும் வானத்துக்கும் கர்த்தர் என்ன பண்ணுறாரு? ஆண்டவர் பெரிய கனெக்ஷன், டிவைன் கனெக்ஷன், தெய்வீக ஆண்டவர் கனெக்ஷனை தேவன் வைத்திருக்கிறத பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. காரியங்களை இன்னும் நிறைய காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்றுத்தர வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். ஆவியானுடைய வல்லமையும் பரிசுத்த ஆவியான. ரெண்டாவது பூமி பீஸ், சமாதானத்துக்கு ஒப்பனையாய் சொல்லப்படுகிறது. இந்த பூமியை பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்பொழுது நமக்கு என்ன வருது? ஒரு சமாதானம் வருது. அப்படியே இந்த அலைகள்லாம் பார்க்கும்பொழுது ஒரு நிம்மதி வருது பாருங்க. அருமையாக நிறைய இந்த ரெசார்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்க. இந்த ரெசார்ட்ஸ்லாம் என்ன பண்ண அமைதியை சமாதானத்தை கொடுக்கிறார். இப்போ எத்தனை காரியம் இன்றைக்கி நீ பார்த்தீங்க? 4 காரியங்களை எழுதி வச்சிங்க. அது இல்லாமல் இந்த அருமையான கடல் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த கடல் உப்புல இந்த தெரப்பி பண்ணுறாங்க. பாடி சோல்னு இந்த நிறையா மெடிசன்ஸ் தயாரிக்கிறாங்க. டெட் சீக்கு வந்து பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா? அங்கே இருந்த உப்புக்கள் என்ன பண்ணுது, நிறைய என்ன பண்ணுது, நோய்களை குணமாக ஹீலிங் பவர் அதில் இருக்கிறத பார்க்க முடிகிறது. டெட் சீல பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹீலிங் பவர் இருக்குது. அந்த சேத்தை எடுத்து பூசிக்கிறாங்க, அந்த மட்டை விற்கிறாங்க, அந்த உப்புக்களை விற்கிறாங்க, கலர் கலராக இருக்குது, அது உப்பு மேலே தேய்ச்சிக்கிறாங்க. நிறைய காரியங்கள் பிறகு எல்லா காஸ்மெட்டிக்ஸ் பாருங்களா, இந்த வாசனை திரவங்கள்லாம் அவங்க இந்த வாசனை திரவங்கள் உப்பு மிக்ஸ் பண்ணி தான் வாசனை திரவங்களை அவங்க வந்து தயாரிக்கிறாங்க. அப்போ இத்தனையும் மெடிசினல் குணம் அதுக்கு இருக்குது. ஆட்சியம் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, உருவாக்கி வைத்திருக்கிறார். டிவைன் கனெக்ஷன் போட்ட நிறைய பியூரிஃபிகேஷன், சுத்திகரிப்பு, ரெனிவல் புதுப்பித்தல், ஹெவன் பரலோகத்தினுடைய தொடர்பு, அதுக்கப்புறம் சமாதானம், சமஸ்தம் சமாதானம் குணப்படுத்தும் சக்தி. 5 காரியத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்க. 5 காரியம் சீன்னு பார்த்தா இப்போ இந்த 5 காரியம் உங்களுக்கு மைண்டில் வரணும். இந்த ஸ்பிரிச்சுவல் திங்ஸ், ஆவிக்குரிய காரியங்களை கர்த்தர் இந்த மாதிரி வச்சுக்கிறார். ஸோ என்ன பண்ணுதுன்னா வந்து ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணுதான். கீழே பார்த்தீங்களா தாவரங்கள் இருக்குது. அந்த பூமிக்கு அந்த கடலுக்கு அடியில் எக்கச்சக்கமான இது இருக்குது, பகுதிகள்லாம் நிறைய இருக்குது. அங்கே என்ன பண்ணுது, 2 காரியம் நடக்குதான். ஆக்சிஜனை கொடுக்குதான், பிறகு வந்து அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியெடுக்கிறது. அதன் மூலமாக அங்கே இருக்கிற ஜீவராசிகளுக்கு சுவாசிக்கிறதுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா? தாவரங்கள் என்ன பண்ணுது, கார்பன் டை ஆக்சைடு வருது, மறுபடியும் அது ஆக்சிஜனை கொடுக்குது. அதுக்காக தாவரங்களை உள்ளே வச்சிருக்கிறாரு. அந்த தாவரங்கள் என்ன பண்ணுது, அங்கே இருக்கிற ஜீவராசிகள் சுவாசிக்கணும்ல. இப்போ நாம ஆக்சிஜன் இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது. வகைகள் எத்தனை வகைகள் எல்லாம் ஆச்சரியமான ஜீவராசிகளை கடவுள் வச்சிருக்கிறார் தேவன். ஹல்லேலூயா. எல்லாம் பார்க்கும்போது கடவுளுடைய சிருஷ்டிப்புக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும்.
வானத்தில் பூமியில் உணவு கிடைக்குது. மூணு நிலையில் கடவுள் நமக்கு உணவை தர்றாரு. என்ன கொடுக்குறாரு? பூமியில் மரம் செடி கொடிகளை அடித்து சாப்பிட்டு நம்ம பாட்டு இது நல்ல நெல்லுகள்லாம் சாப்பிட்றோம். அப்புறம் மிருகங்கள்லாம் அடித்து சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? அங்கேயும் இதில் கடலில் இருக்கிறதையும் அடித்து சாப்பிட்றோம், வானத்தில் இருக்கிறதையும் அடித்து சாப்பிட்றப்பாரு. மூணுத்தையும் விடுறதில்ல நம்ம. பறக்கிறது, ஓடுகிறது, நீந்துறது எல்லாவற்றையும் நமக்கு கர்த்தர் உணவாய் கர்த்தர் கொடுத்துக்கிறார். அதனால தான் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்வான். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ பெரிய ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? பெரிய ஒரு ஆற்றலை தேவன் கொடுத்திருக்கிறார். தேவன் ஆற்றலை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் கர்த்தருடைய திட்டங்கள், தயவுகள், ஆசீர்வாதங்கள் நினைத்து பார்க்க முடியாதது. ஹல்லேலூயா. ஏன் வந்து மிருகங்கள் பரலோகத்துக்கு வருவதில்லை? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா பார்க்குறேன். திடீர்னு என் மைண்டில் வச்சு கேட்குறவங்கள, ஏன் வந்து எல்லாம் ஏன்பா நாயை நம்ம உயிருக்கு உயிராக வளர்க்குறோம், எல்லாம் இருக்குது, எவ்வளோ நம்ம நேசிக்கிற தேவராசிகள்லாம் இருக்குது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் பாருங்கள். அது சாதாரணமாக ஒன்றுமே இல்லை, ஆனால் அருமையான சப்ஜெக்ட் பாருங்கள். ஜீவராசிகளாக இருக்குது, ஏன் பரலோகம் வரமாட்டுது? மனுஷனுக்கு ஒருத்தனுக்கு தான் தன்னுடைய சுவாசத்தை தேவன் கொடுத்தார். மிருகங்களுக்கு தன்னுடைய சுவாசத்தை தேவன் தரலை. எதை அவர் கொடுத்தாரோ அதை அவர் மீட்டுக்கொள்கிறார். ஹல்லேலூயா. மனுஷனுக்கு என்ன செய்தார்? சுவாசத்தை தேவன் கொடுத்தார். அதனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்பதற்காக தேவன் நம்மை அழைத்து தன்னுடைய ஜீவ சுவாசத்தை, தன்னுடைய உயிரை ஆண்டவர் மிருகங்களுக்கு கொடுக்கல. கர்த்தர் தன்னுடைய ஜீவனை யார் கொடுத்தாரு? நமக்கு. ஏன் கொடுத்தாருன்னா அவருடைய சாயலாய் உருவாக்கப்பட்டவர். மூணாவது பாயிண்ட் என்ன? அவருடைய சாயலாய். அப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அப்படி தான் ஆண்டவர் இருப்பார். அதனால தான் இயேசு மனுஷ ரூபம் எடுத்து இந்த பூலோகத்திற்கு வந்தார். இதாக சிங்கமாக வந்துக்கலாம், வரல. ஏன்னா தன்னுடைய சாயலை நமக்கு கொடுத்தாரு. அந்த சாயல்ல கர்த்தர் வந்தார். ஹல்லேலூயா. இப்போ மூணு காரியம் என்னென்னு சொன்ன? சுவாசத்தை கொடுத்தாரு, அப்புறம் சாயலை கொடுத்தாரு, மூணாவது தன் உயிரை கொடுத்தார். தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார். அதனால் கர்த்தர் நம்மை மீட்டுக்கொள்கிறார். ஹல்லேலூயா.